என்னது இது அப்படின்னு பார்க்குறீங்களாங்க? 5 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள போஸ்ட்டாக இருக்கேன்னு. ஆமாங்க, இதை பார்க்கும்போது ஒரு தனி எமோஷ்னலாக இருக்குது, ஒரு ஹாப்பியாக இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் ஃபன்னியாகவும் இருக்குது. அந்த நாட்களை நினச்சி பார்த்தா ஒரு மாதிரி நல்ல ஃபீல் கொடுக்குதுங்க. இது என்னன்னு கேட்குறீங்களா? ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம ஆருவிட்டாவோட ஃபஸ்ட்டு ப்ராடக்டை லான்ச் பண்ணும்போது எடுத்த ஃபோட்டோ தாங்க. கவர் சரியாக பண்ணியிருக்க மாட்டேன், பின் பண்ணியிருப்பேன், ப்ராடக்ட்டு சரியாக ஃபோட்டோ எடுத்திருக்க மாட்டேன். அந்த வானலை பாருங்கள், அந்த கண்டென்ட்டை பாருங்கள், எல்லாத்துலேயுமே ஒரு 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 பிழை இருக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் எல்லா விஷயங்களுமே பிழைகளோட தான் ஆரம்பிக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 30 ஆர்டர் வந்துச்சுங்க. மொதல் போஸ்ட்லேயே 30 ஆர்டர் வந்துச்சு. நிறைய இடத்துல நிறைய பேர் சொல்லுவாங்க, பெண்களுக்கு பெண்கள் தான் எதிரி, ஒரு பொண்ணு ஏறும்போது கீழேருந்து ஒரு பொண்ணு தான் காலை பிடிச்சி இழுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட ஆரம்ப காலகட்டத்தில் உண்மையாகவே நான் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது ஒரு 30 பெண்கள் வந்து எனக்கு உதவி பண்ணாங்க. மொதல் ஆர்டர் அந்த 30 பேருமே ஆர்த்திக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இது சரியாகணும், இவ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கா, குழந்தைங்க இருந்ததில் மன உளைச்சலில் இருக்கா, இது சரியாகணும், நம்ம ஒரு சப்போர்ட் பண்ணுவோமே, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கான்னு ஆர்டர் பண்ணாங்க பார்த்தீங்களா. அவங்க 30 பேரும் தெய்வங்க. அவங்க ஆர்டர் பண்ணதால தான் இன்றைக்கி 230 ஆர்டர் இன்றைக்கி நாங்கள் டிஸ்பேச் பண்ணுறோம். பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மகளிர் மட்டும் பேஜை யூஸ் பண்ணிக்கோடா, அவனோட ப்ராடக்ட் ப்ரொமோஷன்லாம் போட்டுக்கோ, அவனோட புதுசாக லான்ச் பண்ணுறதெல்லாம் போட்டுக்கன்னு சொல்லி வகிதா அம்மாவும் பெனாசிரும் எனக்கு கொடுத்த இடம். அதனால் என்றைக்குமே இந்த விஷயங்கள்லாம் மறக்கவே முடியாது. நீங்களும் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்கன்னா ஆரம்பத்தில் சின்ன சின்ன பிழைகள் வரும், அதை வச்சு நீங்கள் வந்து முடிவு பண்ணிடாதீங்க. அப்படி அப்படியே ஒன்று ஒன்றா மாற்றி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 20 பேருக்கு மேலே நம்ம சேலரி கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஒரு 150 ப்ராடக்ட்டுக்கு மேலே மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்கோம், சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்ருக்கோன்னா ஆரம்பத்தில் என்கிட்ட ப்ராடக்ட் வாங்கினா நிறைய பெண்கள் அவங்க பாதம் தொட்டு நான் பெரிய நன்றி இந்த இடத்துல சொல்லியே ஆகணும். அவங்கள நிறைய பேர் இன்றைக்கி வரைக்கும் ரெகுலர் கஸ்டமராக இருக்கிறது என்னோடய ப்ராடக்ட் தரத்தை சொல்லுது. அதுக்கு பெரிய நன்றி எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன்.